natrinai padal. பாலை பிரிவுரைத்த நெஞ்சம் பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை தலைவன் செலவு அழுங்கியது. பாடியவர் பெயர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் பெயர் தெரியவில்லை. தண்ணிய கமழும் தாள் இருங் கூந்தல் த மென் பணை தோள் மட நல்லோள்வையின் பிரியச் சூழ்ந்தனை ஆயின் அரியது ஒன்று எய்தினை வாழிய நெஞ்சே! செவ்வரை அருவி ஆன்ற நீர் இல் நீள் இடை கயன் தலை மடப் பிடி உயங்கு பசி களையர் பெருங் களிறு தொலைத்த முடத் தாள் ஓமை அருஞ் சுரம் செல்வோர்க்கு அல்கு நிழல் ஆகும் குன்ற வைப்பின் கானம் சென்று சேண் அகறல் வல்லிய நீயே. நெஞ்சே! செவ்விய மலையருவியின் கண்ணே அமைந்த நீர் இல்லாத நீண்ட நெறியிடத்தில் மெல்லிய தலையையுடைய இளைய பிடியானையின் வருந்திய பசியைப் போக்குமாறு பெரிய களிற்று யானை முறித்துத் தள்ளிய வளைந்த அடியையுடைய ஓமைமரம் செல்லுதற்கரிய சுரத்தின் கண்ணே செல்லுபவருக்குத் தங்கும் நிழல் ஆகா நிற்கும் குன்றங்களை இடையிடையே கொண்ட கானத்துட் புகுந்து நெடுந்தூரம் அகன்று போதலைக் கருதிய நீ மெல்லிய வாய் கமழ்கின்ற பிடரியிலே தாழ்ந்த கரிய கூந்தலையும் அகன்ற மென்மையாகிய பருத்த தோளையும் மடப்பத்தையும் உடைய நல்ல நங் காதலியை கைவிட்டுப் பிரிதற்கு எண்ணா நின்றனை அதனை ஆராயுமிடத்து இதுகாறும் அடைதற்கு அரியதும் இவளினுங்காட்டிற் சிறந்ததுமாகிய ஒரு பொருளை அடைந்து விட்டனைமன் நீ அங்ஙனம் அடைந்த பொருளோடு நீடு வாழ்வாயாக. யான் இவளுழிய வாரலேன் காண். நெஞ்சே! குளிர்ச்சி பொருந்திய கூந்தலும் பருத்த தோளும் இளமையும் உடைய காதலியைப் பிரிய நினைக்கிறாய். அப்படிப் பிரிந்தால் அவளை விட சிறந்த ஒன்றை நீ அடைவாய். அருவியும் நீள் வழியும் கொண்ட சுரத்தில் யானை முறித்த ஓமை மரம் நிழல் தரும் கானகம் உள்ளது. நீ அவளைப் பிரிந்து தூரம் செல்ல நினைக்கிறாய். ஆனால் அவளைப் பிரிந்தால் கிடைக்கக் கூடியது அரிதான ஒன்று. அதை அடைந்து நீ வாழ்வாயாக. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.